Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு படத்தோட வெற்றி அப்படிங்கறத வந்து எல்லா வகையிலையும் நம்ம வந்து கணக்கிடலாம். ஒன்னு படத்தோட கலெக்ஷன், ரெண்டாவது வந்து படத்தோட ஃபுட்ஃபால். இப்ப வந்து இயர் எண்டு, இப்ப எல்லா தேட்டர்களும் அவங்க பாருங்க, தேட்டர்களோட டாப் ஃபைவ் ஃபுட்ஃபால்ஸ் எந்தெந்த படத்துக்கு மக்க ஃபுட்ஃபால் அப்படின்னா ஒன்றும் இல்லை, டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய் பார்த்தவங்க எத்தனை பேர், அதை தான் ஃபுட்ஃபால் அப்படின்னு சொல்றது. நமக்கு தெரியும், இதுவரைய அபூர்வ சகோதரர்கள் தான் தமிழ்ல வந்து ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க நம்பர் ஒன் அப்படிங்கிறது. விக்ரம் ஒன்றரை கோடி பேர் பார்த்தாங்க. ஸோ விக்ரம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், அதாவது நார்மலான டிக்கெட் விலையை விற்று அந்த படம் வந்து அந்த வசூலை பண்ணிச்சு. மற்ற படங்கள் மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரத்துக்கெல்லாம் விற்கல. நார்மலா கவுண்டர்ல என்ன டிக்கெட் விற்போமோ முதல் நாள்லேருந்தே அப்படிதான் வித்தாங்க. ஸோ அப்படி விற்று அந்த வசூல் ஒன்றரை ஒன்றரை கோடி பேர் பார்த்து. இப்ப இந்த வருடத்திலேயே அதிகமான ஃபுட்ஃபால் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்த Amaran படம் தான். ஸோ Amaran படம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ரெண்டாவதாக கோட்டு படம் ஒரு கோடியே அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஆனா கோட்டு வந்து இதோட வசூல் கூட அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா டிக்கெட் ரேட்டு கூட வித்துருக்காங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறு அப்படின்னு முதல் ரெண்டு மூணு நாள், ரெண்டு ரெண்டாவது நாள் மூணாவது நாளே விழுந்துருச்சு அந்த படம். அதுக்கப்புறமே அது பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூஸ். Vijay யோட ஸ்டார்டம்மை வச்சு அந்த படம் இவ்வளவு கலெக்ட் ஆயிருக்கு. வேற ஒரு நடிகரா இருந்திருந்தால் இந்த படம் வந்து நூத்தம்பது கோடி கூட கலெக்ட் ஆயிருக்காது. ஏன்னா அவ்வளவு மட்டமான ரிவ்யூஸ், படமுமே ரொம்ப ரொம்ப பிலோ ஆவரேஜ் படம். பட் Vijay ங்கிற ஒரு ஸ்டார் இருந்ததுனால அந்த கலெக்ஷன் வந்தது. பட் Amaran ஐ பொறுத்தவரைய அந்த மாதிரி இல்லை. Amaran ஐ பொறுத்தவரைய படத்துக்கு எக்ஸலண்ட் ரிவ்யூ, எக்ஸலண்ட் ரிப்போர்ட்டு, யுனானிமஸா எல்லாம் பாசிட்டிவ் ரிவ்யூ, எல்லா ஸ்டேட்லையுமே பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூ. அந்த படம் வந்து வாங்கினவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு. அதே நேரம் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் அந்த படத்தை பார்த்தவர்கள், அதாவது பெரும்பாலானவர்கள் அந்த படத்தை பார்த்துட்டாங்க. எட்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல நார்மலா ஒன்று ஒரு கோடிங்கிறது அதிகம். ஒரு படத்துடைய மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்தை வந்து எண்பது லட்சம் பேர் தான் பார்ப்பாங்க. எயிட்டி லேக்ஸ் அப்படிங்கிறது தான் ட்ரேட் பண்டிட்ஸ் சொல்றது. ஆனால் இந்த படத்தை ஒரு கோடியே பதினாறு லட்சம் பார்த்துருக்காங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதை வந்து கரெக்டாக அந்த படத்தை பற்றின விஷயங்களை ப்ரொமோட் பண்ணி ரொம்பவும் ஹைப் பண்ணி கங்குவா மாதிரி பண்ணிடாம, அதே நேரம் ப்ரொமோஷனே பண்ணாம படுக்க வச்சிடாம எந்த அளவு பண்ணணும், எப்படி பண்ணணும், இந்த பொசிஷனிங் வாங்க, கரெக்டாக அந்த படத்தை பொசிஷன் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மிகப்பெரிய வெற்றி படமா மாத்தின ராஜ்கமல் நிறுவனம் பாராட்டுக்குரியவர்கள். அந்த படத்துல வெகு சிறப்பாக நடித்த Sivakarthikeyan, sai pallavi இவங்களுக்கு வந்து தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. GV Prakash உக்கு தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ராஜ்குமார் பெரியசாமிக்கு தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா விருதுகளை அல்ல போகிறான் Amaran, வசூல் சாதனையும் புரிஞ்சிட்டான் அப்படிங்கிறது தான். அதாவது பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்லையும் பட்டைய கிளப்புது, அவார்டுலையும் பட்டைய கிளப்பும். அதான் நம்ம எப்போதுமே நான் சொல்லுவேன், வர்த்தகத்தையும் விர்த்தகத்தையும் இணைக்கும் பாலமாக ராஜ்கமல் இருக்குன்னு.
கமர்ஷியல் அண்ட் ஆர்ட் ஃபிலிம் ரெண்டையும் ஒன்னா கொண்டு வரணும். அதுதான் the bridge between commercial and art art இந்த ரெண்டையுமே ராஜ்கமல் பண்ணுது. kamalhaasanஉடைய படங்கள் பண்ணும். அது மூன்றாம் பிறையா இருக்கட்டும், நாயகனா இருக்கட்டும், தேவர் மகனா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாம் அதை சாதிக்கும். அந்த சாதனையை Amaran உம் புரிஞ்சிருக்கு. அதற்கு நம்முடைய வாழ்த்துகள். அபூர்வ சங்கீதம் மறந்தே போயிடும் போல் இருக்கு. ஒரு எபிசோடோட முடிச்சுட்டாங்க. மொத்தம் நாலு படம் நாலு படம் போட்டிருக்காங்க. அதாவது ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்த படங்களை மட்டும்தான் போட்டிருக்காங்க. அவங்க மைக்கேல் மதன காமராஜன்லாம் போடல. அது வந்து பி ஆர்ட்ஸ் பஞ்சவர்ண படம். சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய ராஜ்கமல் தயாரித்த நான்கு படங்கள். நான்கு படங்கள்னா என்னென்ன? ஒன்னு இது ராஜபார்வை, ரெண்டு புஷ்பக்கு, மூணு அபூர்வ சகோதரர்கள், நாலு இது மும்பை எக்ஸ்பிரஸ். இந்த நாலு படங்களை மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம். இதுல என்னன்னா மறந்தே போயிடும் போல் இருக்கு நமக்கு. அபூர்வ சங்கீதம் அப்படின்னு ஒரு ஷோ ஆரம்பிச்சது, அந்த ஷோ நடந்துகிட்டு இருக்குங்கிறது மறந்தே போயிடும் போல் இருக்கு. இவ்வளவு நாள் தூங்கி வழியிறாங்க. அடுத்தடுத்த வீடியோவை போடுங்க சார் ராஜ்கமல் நிறுவனமே. அடுத்த படம் புஷ்பக்குடைய வீடியோ, அதோட ஆடியன்ஸ் ரியாக்ஷன், அதுல வந்து டைரக்டர்ஸ் பேசுனது, சிங்கீதம் சார் பேசுனது, மற்ற அதுல கூட நடிச்சவங்க பேசுனது எல்லாத்தையும் போட்டு விடுங்க. எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம வந்து ஒரே ராஜபார்வையை பத்தியே பாக்குறது? ஸோ அதனால அடுத்ததை போடுங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்றோம் ராஜ்கமல் டர்மரிக் மீடியா எல்லாருக்குமே. விக்ரம் பிரபு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல தேவர் மகன் படத்துல கமல் சாருக்கும் சிவாஜி சாருக்கும் ஒரு காட்சி இருக்கும்ல, வெளியில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. ஒரு வாரமாவது தங்கக்கூடாதா என் பிள்ளைய வச்சு பாக்குறதுக்கு எனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் எல்லா பய பிள்ளையும் ஒரு நாள் சாக வேண்டிதான் அந்த டைலாக்லாம் வரும்ல, அதை சொல்லியிருந்தாரு. அதாவது சிவாஜி சாருங்கிறவர் நாடகத்துல இருந்து வந்தவர். நாடகங்கிறப்ப ரொம்ப கத்தி பேசுவாங்க, ஏன்னா கடைசியில உள்ளவங்களுக்கெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறதுனால. இந்த அளவு சவுண்ட் ஃபெசிலிட்டிலாம் அந்த காலத்துல கிடையாது. ஆனா nineteen ninety one ninety two அந்த காலகட்டம், தொண்ணூத்தி ரெண்டுல அந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. தொண்ணூத்தி ஒண்ணுல படம் எடுத்திருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த காலகட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்த பராசக்தியில வந்த நடிகர், அதுக்கு முன்னாடி நாடகத்துல நடித்த நடிகர், தொண்ணூறுகள்ல வந்து அந்த காலத்துக்கு மாறி இருக்காரு பாருங்க. அதை தான் நம்ம கமல் சார் சொல்லுவாரு. சிவாஜி சார்ட்ட கேட்கவே பயப்படுவாங்களாம், இன்னொரு டேக்கு கேட்கவே. அதுவும் கமல் சார்லாம் ரொம்ப பயப்படுவாராம். சிவாஜி சார்னா அவ்வளோ மரியாதை. அண்ணே கொஞ்சம் இது பெரிய தேவர் கேரக்டர்னே, கொஞ்சம் சின்ன தேவர் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாராம் கமல் சார். ஆஹ் திருப்பி எடுப்போம், அடுத்த ஷாட்ல பெரிய தேவர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சாராம். கொஞ்சம் கூட மிக இல்லாத நடிப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கடைசி காலகட்டங்கள்ல சிவாஜி நடித்த ஒரு நல்ல படம், ஒரு நல்ல நடிப்பு அப்படின்னா அது வந்து தேவர் மகன் தான். ஏன்னா சிவாஜி வந்து ஒரு சிங்கம். அந்த சிங்கத்தை வந்து தயிர் சாதம் சாப்பிட வச்சுட்டாங்க. அது கமலே சொல்லியிருப்பாரு. அந்த சிங்கத்தை வந்து தங்கப்பதக்கத்துக்கு அப்புறம் நிறைய தயிர் சாதம் சாப்பிட வச்சாங்க. ஆஹ் சில படங்கள் நல்ல படம் வந்திருக்கும் அங்கங்க. முதல் மரியாதை ஒரு நல்ல படம், தேவர் மகன் ஒரு நல்ல படம். ஸோ அந்த மாதிரி சில படங்கள். அதுக்கு முன்னாடிலாம் என்னென்ன படம்லாம் அவர் பண்ணியிருப்பாரு, சான்ஸே கிடையாது. சிவாஜி அவ்வளோ பண்ணியிருப்பாரு. பட் என்ன பண்றது, எல்லா எல்லா ஒரு ஃபிலிமோகிராஃபிலையும் இப்படிதான் இருக்கும். பட் அதை மாத்தி பண்ணணும். அதனாலதான் கமல் சார் வந்து பார்த்து பார்த்து பண்றாரு. நேத்திக்கு டி கே சண்முகம் அவர்களுடைய மகன் டி கே எஸ் கலைவாணன் அவருடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அது பெரிய பேட்டி, அதுலயே நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் என்னை கவர்ந்தது, அதை நம்ம இந்த வீடியோல ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். என்னன்னா, அப்பாவின் ஆசைன்னு ஒரு நாடகம். டி கே சண்முகம் அண்ணாச்சி வந்து கடைசி காலகட்டம் இது. அப்பாவின் ஆசைன்னு ஒரு டிராமா போடுறாரு. அதாவது இந்த நாடக குழுவை மூடுறதுக்கு முன்னாடி காலகட்டம் ஒரு நாடகம் போடுறாரு. அது வந்து குழந்தைகள் நாடகம். திருச்சி பாரதன்னு ஒருத்தர் தான் எழுதுறாரு. திருச்சி தினத்தந்தியில வேலை பார்த்தவர். அவர் வந்து இந்த நாடகத்தை எழுதி கொடுக்குறாரு. அதுல வந்து குழந்தை நட்சத்திரங்கள் வேணும். அதாவது ரெண்டு முக்கியமான கேரக்டர், ராமுன்னு ஒரு கேரக்டர், குமார்னு ஒரு கேரக்டர். அதுல அந்த கேரக்டர் எப்படின்னா ரொம்ப இன்னசென்ட், நல்லவன். அது வந்து kamalhaasan கேரக்டர். ஸோ இதுக்கு ஆள் வேணும்னு பாக்குறாங்க. அப்ப ஆள் வேணுங்கிறப்ப நிறைய பேர்கிட்ட கேட்கறாங்க. அப்புறம் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்கிட்ட வந்து அண்ணாச்சி கேட்கிறாரு, சண்முகம் அண்ணாச்சி, ஆஹ் இந்த மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்னு ஒண்ணு. அதுக்கு என்ன பையன் தானே, நம்ம kamalhaasan இருக்கானே, களத்தூர் கண்ணம்மால பட்டையை கிளப்பியிருந்தானே, அவனை நீங்க பாருங்களேன், நம்ம சீனிவாச ஐயங்கார் பையன் அப்படின்னு உடனே இவர் வந்து சொன்ன உடனே அவரு இவர் பயங்கரம், அவருக்கு டி கே சண்முகம்னா அவ்வளோ பிடிக்குமா இவருக்கு, கமல் சாரோட அப்பாக்கு. உடனே கூப்பிட்டு ஓடி வந்துட்டாராம் வீட்டுக்கு. வீட்டுக்கு இவர் சண்முக அண்ணாச்சி வீட்டுக்கு வந்து காமிச்ச உடனே கட்டபொம்மன் வசனம்லாம் பேசி காமிச்ச உடனே பையன் பிரமாதமா பேசுறானே, நல்லா வருவான், இனிமே நான் பாத்துக்கிறேன், வீட்டுல விட்டுட்டு போயிடுங்கன்னு உடனே அங்கேயே இருந்தாராம். அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்தாராம். ஒரு நாள் சாட்டர்டேயோ சண்டேயோ அப்படிதான் கூட்டு போவாங்க போல் இருக்கு வீட்டுக்கு. அந்த மாதிரி ஃபுல்லா இங்கேயே இருந்து வசனம் எப்படி பேசணும், அதாவது மேக்கப் போடுறதெல்லாம் கவனிப்பாராம். சண்முக அண்ணாச்சி வந்து ஔவையாரா மேக்கப் போடுறது, அவர் என்னென்னலாம் பண்றாருன்னு அப்படியே கூர்ந்து கவனிப்பாராம். மற்றவங்க எல்லாம் விளையாட போயிடுவாங்க. அப்புறம் ஒரு பாட்டு பாடுறாங்க அப்படின்னா அந்த பாட்டை கூர்ந்து கவனிப்பாராம், மற்ற கேரக்டர் பேசுற டயலாகை கவனிப்பாராம். ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த அப்பாவின் ஆசையில வந்து அம்மா வந்து இறந்து போற மாதிரியான ஒரு காட்சி, உழைத்து பிழைக்க வேண்டும்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு எப்படின்னா டேப்ல போடுவாங்களாம். அப்படி டேப்ல ஒரு நாள் போடுறப்ப அந்த டேப் அருந்துருச்சு. அப்ப என்ன பண்றதுன்னு எல்லாம் முழிக்கிறாங்க. கமல் டக்குன்னு என்ன பண்றாரு, அந்த ஆர்கெஸ்ட்ரால உட்காந்துருப்பாங்க, பிட்ல உட்காந்துருப்பாங்க, அவங்கள பார்த்து அப்படி கண்ணாசிச்சாராம். அவங்க உடனே அந்த ஸ்ருதியில எடுத்திருக்காங்க. அந்த பாட்டை விட்ட இடத்துல இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி பாடிட்டாராம். அந்த சின்ன வயசு, ஆறு வயசு ஏழு வயசுல. அதாவது களத்தூர் கண்ணம்மாக்கு அப்புறம் தான் அவர் சண்முக அண்ணாச்சிட்ட போறாரு, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த பாட்டை பாடுறாரு. பாடின உடனே சண்முக அண்ணாச்சிக்கு பயங்கர ஹாப்பியா வந்த உடனே தூக்கி வச்சு கொண்டாடிட்டாராம், நீ பெரிய ஆளா வருவ அப்படின்னு. சோ அந்த ஒரு சம்பவத்தை சொன்னாரு. அதே மாதிரியே கமல் மிகப்பெரிய ஆளா வந்தாரு. அவ்வை சண்முகின்னு படம் எடுத்தாரு, குருநாதருக்கு காணிக்கையாக்குனாரு அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்.